ஆளுநருக்கு எப்பொழுதும் நம்ம அரசின் மீது குறை சொல்ல வேண்டும் என்பதே ஒரு நோக்கமாக இருக்கிற காரணத்தினால் இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சிந்து சமவெளின்னு சொல்லக்கூடாது, சிந்து சரஸ்வதி தான் சொல்லணும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அதான் நீங்களே கேட்குறீங்களா? அதெல்லாம் அப்போ தப்புன்னு தெரிஞ்சுதானே எங்களை கேட்குறீங்க. அது ஒரு ஆற்றினுடைய சமவெளி தான் முக்கியம். அதுதான் வந்து சரஸ்வதிங்க என்ன பண்ணாங்களே, அது உங்களுக்கு என்ன?
அது சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லக்கூடாது, சிந்து சரஸ்வதி தான் சொல்லணும்.
அது என்ன சரஸ்வதின்னா என்ன, எதுக்காக சொல்லணும், ஏன் சொல்லணும், ஒன்றும் புரியலையே. அது அவரை தான் போய் கேட்கணும். நீங்கள் இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
சார், அதாவது நீட் தேர்வுக்கான ரகசியத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனா திண்டிவனம் பக்கத்துல ஒரு பொண்ணு அந்த நீட் தேர்வு ரகசியத்தால இறந்துட்டாங்க.
அதான் முதல்ல இருந்தே நடந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
அது தொடர்பா
அதுக்கு அப்போ இருந்து தான் நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லோரும் நாம் எதிர்க்கிறோம். ஆக அந்த நீட்டு தேர்வு அது நாம் நடத்துறது இல்லையா, நீட்டு தேர்வு நடத்துறதே ஒன்றிய அரசு. நாங்களும் எவ்வளவோ கம்பல் பண்ணி பார்த்து சட்டமன்றத்திலே கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமியற்றியே நீட்டுத் தேர்வு கூடாது என்றெல்லாம் அனுப்பித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கையெழுத்து போடாமல் கூட குடியரசுத் தலைவரும் வைத்துக் கொண்டிருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள்.